Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே கால வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன் தினமொரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களோடு இடைபடுவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் ஒரு புதிய வசனத்தை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தோராம் ஐம்பத்தொம்போதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஏசாயா ஐம்பத்தொம்போது ஒன்று. இதோ ரட்சிக்கப்படாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. ரட்சிக்கக்கூடாதபடிக்கு அவருடைய கர்த்தருடைய கரம் குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசி ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து அந்த காரியத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் இஸ்ரவேல் ஜனங்கள் அநேக நேரங்களில் அவர் அவருடைய பாவங்களின் நிமித்தம், அக்கிரமங்களின் நிமித்தம் ஆண்டவர் சில காரியங்களை செய்யாமல் இருந்தார். ரட்சிக்கப்பட முடியாதபடிக்கு, அவர்களை காப்பாற்ற முடியாதபடிக்கு எதிரிகளுடைய கையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் வடக்கிலே அசீரியர்களிடத்திலும் தெற்கிலே பாபிலோனிடத்திலும் ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள். எப்பெல்லாம் தப்பு பண்ணாலும் அங்கே ஆண்டவர் ஒப்பு கொடுத்துடுவார். அப்படிதான் நடந்து கொண்டிருந்தது. அதனால தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இதோ ரட்சிக்கக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய கைகள் ஒன்றும் குறுகி போகவில்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவிகள் மந்தமாகவில்லை. அப்படியானால் ஏன் கர்த்தர் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கவில்லை? சில சமயம் கூக்குரலிட்டு அழுவாங்க. எப்போ அழுவாங்கன்னா எல்லாம் முடிஞ்ச பிறகு சோத்திரம். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை காப்பாற்றும்படியாக தான் இருக்கிறார். ஆனாலும் அவர்களை காப்பாற்ற முடியாத அளவுக்கு அவர்கள் நடந்து விடுகிறார்கள். அதனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கை குறுகி போயிட்டோ, காதை உண்டாக்கினவர் கேளாரோ, கண்ணை உண்டாக்கினவர் காணாரோ. இன்றைக்கு தம்முடைய ஜனங்கள் அப்படியே கத்துறாங்க, ஐயோ அவருக்கு கண் இருக்கா, காது இருக்குதா, இவ்வளோ ஜெபிக்கிறேனே ஒன்றும் கேட்கலையேன்னு சொல்லி இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அநேக நேரங்களில் முறுமுறுத்திருக்கிறார்கள். அவர்கள் வனாந்தரத்தில் முறுமுறுத்து அழிந்து போனார்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல இங்கே ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருக்கும் பொழுது முறுமுறுக்கிறார்கள். ஓ, கர்த்தர் எங்களுக்கு தெய்வமாக இருந்து நான் ஏன் கஷ்டப்படுறோம், கர்த்தர் எங்களோடு இருந்தால் எங்களுக்கு ஏன் இந்த பிரச்சனை நினைக்கிறாங்க. ஆனால் வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஏசாயா தீர்க்கதரிசி என்ன சொல்றாருன்னா, அவர் உங்களை ரட்சிக்கப்படாதபடிக்கு அவர் கரங்கள் குறுகி போகவில்லை, உங்கள் ஜெபங்களை கேட்கக்கூடாதபடிக்கு அவர் செவிகள் மந்தமாகவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அடுத்த வரிசையில் உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் கர்த்தருக்கும் பிரிவினை உண்டு. அப்படியானால் அருமையானவர்களே, ஆண்டவரை குற்றம் சொல்லிக்கொண்டே இருக்கிற நாம் நம்மை ஆராய்ந்து பார்ப்பதில்லை. எதிலே எதனாலே பிரச்சனை வருது, எதனாலே இந்த ஆபத்து, எதனாலே இந்த குறைவு, எதனாலே இந்த பிரச்சனை நம்ம ஆராய்ந்து பார்ப்பதில்லை. இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நாமும் கூட அநேக நேரங்களிலே கர்த்தர் என்ன செய்து விட்டார் என்று கேட்கிறோம். கர்த்தர் பாருங்க, அவர் நம்மை எவ்வளவு நன்மை செய்திருந்தால் நன்மையெல்லாம் மறந்துட்டு கொஞ்ச நேரத்தில் விரோதமாக பேச ஆரம்பிச்சிடும். ஸோ பிசாசு அப்படித்தான் பாருங்க, ஜனங்களை ஏவி விடுவான். வனாந்தரத்தில் ஏவி விட்டான். வனாந்தரத்தில் கர்த்தர் விரோதமான பாவங்களை செய்யும்படி பிசாசு அவங்களை இருதயங்களை ஏவினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேகர் வழிதவறி போனார்கள், அநேகர் விக்கிர ஆராதனைக்காரர்களாய் போனார்கள், அநேகர் முறுமுறுத்தார்கள், அநேகர் எகிப்தை திரும்பி பார்த்தார்கள். பாருங்க, இப்படிப்பட்ட பாவங்களின் நிமித்தம் அவனுடைய கை குறுகி போனது போல தெரிகிறது, அவருடைய செவிகள் மந்தமானது போல தெரியுது. இன்றைக்கு நம்மை பல வருஷமா ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோமே, ஏன் ஜெபம் கேட்கப்படவில்லை என்கிற கேள்வி உங்களுக்குள்ள இருக்கிறதா? இந்த காலவெளியிலே கர்த்தர் சொல்லுகிறார், அது கேட்கக்கூடாதபடிக்கு இருக்க காரணம் நம்முடைய அக்கிரமங்கள், நம்முடைய விட முடியாத பாவங்கள் அவருக்கும் நமக்கும் ஒரு பெரிய தடுப்பு சுவராக இருக்கிறது. நம்ம ஜெபம் அங்கே போவாது, தடுத்து எடுத்து நிறுத்தும். ஏன்னா நமக்கு முன்னாடி என்ன இருக்கு? அவரை நம்மை பிரிக்கத்தக்கதான அந்த ரெண்டாம் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. உங்களுக்கு செவிடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. நம் மாம் செய்கிற குற்றங்கள் அவருக்கும் நமக்கும் ஒரு பெரிய பிரிவினை உண்டாக்கி கர்த்தரை நம்மை பார்க்க முடியாதபடி, அவர் நம்ம நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்க முடியாதபடி, அவர் செவிகள் கேட்கக்கூடாதபடிக்கு தடுப்பு சுவராயிருப்பது நாம் செய்கிற பாவங்களும் குற்றங்களும். அதனால இந்த காலை வேளையில் அருமையானவர்களே, அது இருக்கிறதா என்று ஆராய்ந்து பாருங்கள். பல வருஷம் ஜெபம் பண்ண ஆண்டவர் கேட்கவே இல்லை, ஆண்டவர் என்ன மறந்துட்டாரு அப்படின்னு யோசனை பண்ணி கொண்டிருக்கிறீர்களோ? கர்த்தர் இந்த காலையில் உங்களோடு பேசுகிறார். உங்களை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள், டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஏதாவது குறைகள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதா என்று யோசனை பண்ணி பாருங்க. நமக்கு சில சமயம் தெரியாது. நாம் வந்து கண்ணாடியில் வந்து பார்த்தா தான் நம்ம முகத்தில் இருக்கிற கஷ்டம் நமக்கு தெரியும். முகத்தில் என்னென்ன அழுக்குகள் இருக்கிறது, என்ன கரைகள் இருக்கிறது, என்ன கரிகள். பாருங்க, ஒர்க் ஷாப்பில் வேலை செய்யற முகத்தை போய் பாருங்கள், முகத்தில் அதிகமாக கருப்பு மையெல்லாம் இருக்கும், அதில் மூஞ்சில் இருக்கும் கருப்பு அழுக்கு எல்லாமே இருக்கும். ஏனென்றால் அந்த வேலை அப்படி. அப்போ அது நமக்கு தெரியாது. எங்கே போய் பார்க்கணும்? கண்ணாடியை போய் பார்க்கணும். அதே போல தான் கண்ணாடியாகிய வேதவா வேதாகமத்தை திருப்பும் போது நம்முடைய இருதயத்தில் இருக்கிற காரியங்கள் நமக்கு தெரியும். அதை தெரிந்து அதை மாற்றிக்கொள்வோமானால் கர்த்தர் நம்ம ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார். கர்த்தர் நம்ம என்ன செய்வாராம்? ரட்சிப்பார். கர்த்தர் நம்மை விடுதலையாக்குவார். கர்த்தர் நம்முடைய கரம் நம்மோடு இருக்கும். அவர் நம்மை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. எப்படி கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்தாரோ அதே போல இன்றைக்கு பாதுகாக்க வல்லவர். ஆவிக்குரிய இஸ்ரவேலருக்கு நம்மை அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஆனபடினாலே அவருக்கும் நமக்கும் பிரிவினை உண்டாக்குற ஏதாவது காரியம் இருக்குமானால் இந்த காலைவெளியிலே விட்டு விலகுவோம். இந்த காலைவெளியிலே எல்லாவற்றையும் தூக்கி தூர போடும்.
அவருக்கு நம்மையும் பிரிக்கிற எந்த காரியமாக இருக்கலாம். சோதரம், அவர் பிடிக்காத பாவமாக இருக்கலாம், அவர் பிடிக்காத எந்த காரியமாக இருந்தாலும் வசனம் சொல்லுகிறது அருமையானவர்களே, அதுதான் பிரிவினை உண்டாக்குகிறது, வேற எதுவுமே இல்லை. கர்த்தர் போல கை குறுகி போகவும் இல்லை, செவிகள் மந்தமாகவும் இல்லை என்று சொல்லி அங்கே ஏசாயா தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். இன்றைக்கும் ஆண்டவர் மறந்துட்டாரு, ஆண்டவர் கைவிட்டாருன்னு சொல்லுகிறீ சொல்லிக்கொண்டு நீங்கள் ஆண்டவருக்கு விரோதமாக பேசிக்கொண்டிருந்தால் இந்த நாட்களிலே ஒப்பு கொடுங்க. உங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது குறை இருக்குமானால் மாற்றி ஒப்பு கொடுங்க. பாவங்கள் இருக்குமானால் அறிக்கை செய்யுங்க, விட்டு விடுங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் மன்னித்து விட்டு மறுபடியும் உங்கள் ஜெபங்களை கேட்டு அற்புதங்களை செய்ய அவருடைய கரங்கள் நீட்டப்பட்டிருக்கு, ரட்சிக்க நீட்டப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு பதில் கொடுக்க அவர் செவிகள் திறந்திருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா அவர் செவியை உண்டாக்கினவர், அவர் கேட்காம இருக்க மாட்டார். இன்னைக்கு நமக்கு காது கேட்குதுன்னா அது காரணம் நம்ம உண்டாக்கின கடவுளுக்கு தேவனுக்கு காது கேட்குதுன்னு அர்த்தம். ஸோ நாம உண்டாக்குற கடவுள் தான் காது கேட்காது, நம்மை உண்டாக்குற கடவுளுக்கு காது கேட்கும். ஸோ நாம நிறைய கடவுள் உண்டாக்கி வச்சிருப்போம், அதில் காது இருக்கும், கா கேட்காது, கண் இருக்கும், பார்க்காது. ஆனால் நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. நம்முடைய பாவங்களை விட்டு விலகுவோம். இந்த காலை வேளையில் ஒப்பு கொடுங்க, கர்த்தர்ட்ட சொல்லுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் இன்று முதல் ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிறோம் உங்களுடைய பிள்ளைகளை. ஆண்டவரே, அநேக நேரங்களிலே இதே கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறோம், ஏன் எனக்கு பதில் கொடுக்கவில்லை, ஏன் எனக்கு என்னை ஆசீர்வதிக்கவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. ஆனால் எங்களுக்குள்ள இருக்கிற பாவங்களை நாங்கள் பாராதபடி இருப்பதனாலே ஒரு பெரிய தடுப்பு சுவர் இருக்கிறது ஆண்டவரே. இன்றைக்கு தடுப்பு சுவர் எடுத்து போட விரும்புகிறோம். எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும், பாதுகாத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஏதாவது தடுப்பு சுவர் வந்தால் எடுத்துருங்க. கர்த்தரை குறை சொல்ல வேண்டாம். அவர் கரங்கள் குறுகி போகவில்லை, செவிகள் மந்தமாகவில்லை. இன்றைக்கு உங்களுக்காக திறந்திருக்கிறது. ஆசீர்வதிக்க வாருங்கள், அவரிடத்தில் ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திக்கும் வரையிலும் தேவன் தாமே உங்கள் குடும்பங்கள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.